ஹலோ, இன்னைக்கு ஒரு சூப்பரான டேஸ்டான லஞ்ச் தான் பார்க்க போகிறோம். என்னன்னா தேங்காய் பால் சாதம் பண்ண போகிறோம். எனக்கு பர்சனலாக ரொம்பவே பிடிக்கும். தேங்காய் பால் வந்து எடுத்து வச்சுட்டேன். ஒரு ஃபுல் தேங்காய் வந்து உடச்சி பால் எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து 2 கிளாஸ் ரைஸ் சேர்த்துருக்கேன். ஒரு கிளாஸ்க்கு 1.5 கிளாஸ் தண்ணி சேர்க்கணும். இப்போ தண்ணிக்கு பதிலாக நம்ம வந்து தேங்காய் பால் சேர்க்க போகிறோம். ஒரு 3 கிளாஸ் தேங்காய் பால் வர மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். அதை செய்யறதுக்காக 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி 2 தக்காளி கட் பண்ணியிருக்கேன். அதை வந்து ரொம்ப பொடி பொடியாக கட் பண்ணக்கூடாது, ஏன்னா தக்காளி டேஸ்ட் வந்து தேங்காய் பால் சாதத்தில் வந்துடும். அதனால பாதி பாதியாக 2 தக்காளியை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகாய் வந்து கீறி வச்சுருக்கேன். புதினா, கொஞ்சம் கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கேன். சைட் டிஷ் பண்ணுறதுக்காக உருளைக்கிழங்கை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடி பொடியாக. அப்புறம் வந்து கொஞ்சம் புதினா துவையல் வந்து சைடில் பண்ணிக்கலாம். இப்போ குக்கர் வச்சிடலாம். இதில் வந்து ஒரு 3 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா காஞ்சிடுச்சு. 2 பிரிஞ்சி இலை, கொஞ்சம் பட்டை, ஒரு 4 கிராம்பு எடுத்து வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்ச ஆனியனை சேர்த்துக்கலாம். வச்சு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம கட் பண்ணி வச்சிருக்க தக்காளியை சேர்த்துக்கலாம். புதினாவும் கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் சால்ட் சேர்த்துக்கலாம். எந்த மசாலாவும் சேர்க்க வேண்டாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட், புதினா, தக்காளி எல்லாம் சேர்த்துட்டு வதக்குன உடனே இப்போ நான் தேங்காய் பால் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கொதிச்சு வரட்டும். நம்ம வந்து ரைஸ் ஆட் பண்ணி மூடி வச்சிடலாம். வந்து ரைஸ் வந்து ஊற வச்சு வச்சுட்டேன். இப்போ வந்து இந்த ரைஸை சேர்த்துக்கலாம். வந்து நெய் வந்து மேலே சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரே விசில் தான். ஒரு விசில் அடிச்சதை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், ரெடி. சைட் டிஷ்க்கு வந்து நம்ம வந்து உருளைக்கிழங்கு பண்ணிடலாம். எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் சால்ட் சேர்த்துக்கலாம். லைட்டாக தண்ணி சேர்த்துட்டு உருளைக்கிழங்கு வந்து மூடி வச்சிடலாம். உருளைக்கிழங்கு வெந்துடுச்சு. அதில் நம்ம வந்து மசாலா வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 1/2 ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு 2 ஸ்பூன் மிளகா பொடி, குழம்பு மிளகா பொடி, கொஞ்சம் காரத்துக்கு வெறும் மிளகா பொடி ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன்.
உருளைக்கிழங்கு வந்து அப்படியே கொஞ்ச நேரம் ஃப்ரை ஆகட்டும். நம்ம அதுக்குள்ளே வந்து புதினா துவையலுக்கு ரெடி பண்ணிடலாம். கடாய் பற்ற வச்சுக்கலாம். துவையலுக்கு வந்து புதினாவும் கொஞ்சம் கொத்தமல்லியும் கழுவி எடுத்து வச்சிருக்கேன். தேங்காய், காஞ்ச மிளகா ஒரு 3 காஞ்ச மிளகா எடுத்து வச்சிருக்கேன். கொஞ்சம் வெங்காயம் எடுத்து வச்சிருக்கேன். புளி ஒரு சின்ன பீஸ் வந்து தண்ணியில போட்டு வச்சிருக்கேன். இது எல்லாமே வதக்கி நம்ம இப்போ வந்து அரைச்சிக்க போறோம். புதினா, வெங்காயம், மிளகா, தேங்காய் எல்லாமே வதக்கி எடுத்தாச்சு. இப்போ வந்து இதை மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த பருப்பு, மிளகா, தேங்காய் எல்லாம் போட்டு அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து புதினாவும் வெங்காயத்தையும் போட்டுக்கலாம். கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிட்டேன். இப்போ வந்து இதில் வந்து அரைச்சிக்கலாம். புதினாவும் வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். துவையல் அரைச்சி எடுத்தாச்சு. இது ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணிடலாம். குக்கர்லேருந்து பாத்திரத்துக்கு மாற்றியாச்சு. இப்போ பிளேட்டில் வச்சிடலாம். சாப்பாடு ரெடி. நாங்கள் சாப்பிட போகிறோம். வீடியோவில் பார்க்கலாம். பாய்.